உங்க முதலாளி சரியான கஞ்ச போயிடா.
ஆமாம் ஆமாம்.
ஒரு டீ வாங்கி 4 பேருக்கு ஊத்துறான். கஞ்ச பிஸ்னாரி பையன். அவன்கிட்ட வேலை செய்யறதுக்கு
வேலை சொன்னா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல.
வேற யார்ட்டையா வேலை செய்யலாம்டா.
லே என்னடா பண்ணலாம், என்னடா வேகமா போட்டுட்டு இருக்கீங்க? லே லே
முதலாளி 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 முதலாளி, நீங்க சொன்ன மாதிரி ரெடி பண்ணிட்டேன் முதலாளி, ரெடி பண்ணிட்டேன் முதலாளி.
தூக்குடா அவனை, தூக்குடா அவனை, தூக்குடா. என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
பார்சல் எல்லாம் ரெடி.
தூக்குங்கடா. ஏ ஏ புடிங்க புடிங்க புடிங்க. இல்ல இதுக்கு தான் உங்க வேலை வச்சிருக்கா. தூக்கிட்டு வாங்கடா.
ஆ சரி முதலாளி.
இந்த மாதிரி சம்பளம்டா உங்களுக்கு.
அப்பா சபாபா
இறங்குங்கடா. என்னடா ஒரு பொட்டியாயிரம். ஏ ஏ ஏ ஏ இங்கே ஏண்டி வர? ஏடி போடி, உள்ள போடி, வீட்டுக்குள்ள போடி. லே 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 உள்ள லே, சீ உள்ள லே உள்ள உள்ள போடி வீட்டுக்குள்ள போடி.
உன்னை பார்த்தனா முதலாளி. நம்ம சம்சாரம் முதலாளி.
ஏன் சம்சாரம்டா, போடா போடி வீட்டுக்குள்ள போடி.
சரி முதலாளி, சரி முதலாளி.
ஏ ஏ கொஞ்ச நேரத்துல மறுபடியும் தூக்குங்கடா பொட்டியா. என்னடா தம்பி, என்ன எப்படி இருக்கா?
मैं क्या करेगा?
தும் சைலண்ட் கரையா ஓகே.
ஆ
ஆ உனக்கு முதலாளி சொல்லி வேலை வாங்கி தரேன் வா. நீ உனக்கு நீ அதை பற்றி கவலைப்படாத முதலாளி. கொஞ்சம் செல்லு கொடுங்க முதலாளி, கொடுங்க முதலாளி.
ஏண்டா யாரா பையன் புதுசா இருக்கான்?
ஆ சொல்கிறேன் முதலாளி. ஹலோ. ஆ முதலாளி, ஆ நான் எங்கள் முதலாளிகிட்ட கூப்பிட்டு வந்திருக்கேன் வேலைக்கு. ஆமாம் முதலா. ஆ சரி. ஆ அது இல்லைன்றானே உங்கள்கிட்ட மில்லுக்கு கொண்டு கூப்பிட்டு வந்துடுறேன். ஆ சரி முதலாளி. ஆ வச்சிடறேன் முதலாளி. முதலாளி முதலாளி, நம்ம பையன் ஒருத்தன் வந்திருக்கிறான், வேலைக்கு சேர்த்துருக்கேன் முதலாளி.
பெரிய பேச்சா இருக்க. ஆ
இங்கே வேலை இல்லைன்னா நான் மில்லு முதலாளிகிட்ட கூப்பிட்டு வரணும்னு இப்போ தான் பேசியிருக்கிறேன்.
இல்லை இல்லைண்டா.
ஆமாம் முதலாளி.
இல்லை செல்லு ஒரு மணி நேரமா ஆஃப்ல இருக்குடா, சார்ஜர் இல்லாம. வீட்டுக்கு போனா சார்ஜர் போடணும். இதுல பேசுனா
சரி அதான் முதலாளி பேசுனேன்.
எல்லாருமே இப்படிதான் ஆளு. இவனும் இப்படிதானா?
இல்லை நல்ல பையன் முதலாளி.
அழைச்சிட்டு போயிருங்க. மரியாதையா போயிருங்களா? அப்படி போயிருங்க, அழைச்சிட்டு போயிருங்க.
சரி முதலாளி. நம்ம முதலாளிகிட்ட காசு ஒரு பைசா உருவ முடியாது. நம்மளா பார்த்து ஏய் தூங்குறாரா, இதாண்டா நேரம் கரெக்ட் பண்ணிருந்தா.
இல்லை என்னடா
முதலாளி.
என்னடா பண்றீங்க?
ஏ இல்லை முதலாளி, சம்பளம் வாங்கிட்டு போகலான்னு வந்த முதலாளி.
ஆமா, நீங்க வேலை பார்த்து கிழிச்சு கிழிக்க உங்களுக்கு சம்பளம் வேற கொடுத்து பண்ணணுமாடா?
முதலாளி
ஆ என்ன என்ன பாப்பா பாப்பா என்னடா? அடா பைத்தியக்காரா,
அப்பாடா, போய் தப்பிச்சுடா, போய் தப்பிச்சுடா.
ஏன்டா காலையில சாப்பிடலையா? சரி போய் சாப்பாடு வேண்டாங்க, போங்க போங்க.
வாடா, சாப்பாடு வாங்கிட்டு வந்துடுவா.
பாம்பு கீம்பு
வாடா வாடா. முதலாளி இருக்காரா? நான் முதலாளிட்ட சொல்லி உங்களுக்கு நல்ல இடமா முடிச்சு கொடுத்த முதலாளி. முதலாளி முதலாளி, நல்ல பாத்தி ஒன்று மாட்டியிருக்கு
வாடா. நீ கொண்டு வர ஆள்லாம் எப்படி இருப்பான்னு தெரியல. என்ன என்ன கையில் என்ன வச்சிருக்கான்?
முதலாளி. பணம் தான் முதலாளி, பணத்தோட தான் வந்திருக்கான்.
பணமா?
ஆ நல்ல இடம், பெரிய இடமா எதிர்பார்க்குறாங்க பெருசா.
ஆ என்ன என்னவா
நீங்கள் தான் பார்த்து நல்ல இடமா முடிச்சு கொடுக்கணும்.
என்ன என்ன பெரிய இடமா?
ஆ ஆ முதலாளி, பார்த்து முடிச்சு கொடுங்க முதலாளி,
எனக்கு வீடு கட்ட இடம் இல்லை, பெரிய இடம் முடிச்சிடும்டா.
முடிச்சு கொடுங்க முதலாளி.
அப்படியே திரும்பி பாருங்க,
நல்லா நம்ம கம்சன்லாம்.
எல்லாம் முடிச்சிடுவோம். நான் பாரு எல்லாத்தையும் அவன் பேரில் பத்திரம் போட்டு கொடுத்துட்டு பணத்தை வாங்கிட்டு வீட்டு வந்துடும்.
ஆ பார்த்துங்கப்பா. ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
பிடிச்சிருக்கா என்னன்னு கேட்டுக்க.
ஆ.
நல்லா பாரு.
Okay, super.
ஆ.
நல்ல காடா இருக்கு.
ஃபுல்லா நம்மளுக்கு தான். எல்லாத்தையும் மொத்தமா நீங்க வந்து பத்திரம் போட்டு
பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு.
எடுத்துக்கோங்க.
அந்த பக்கம் போனீங்கன்னா இந்த சைடு ஆறு, அந்த சைடு போனீங்க வச்சிருங்க, ஃபுல்லா நிலப்பரப்பு தான்.
ஆ ஆமா, இன்னும் அங்கிட்டு உள்ள போனீங்கன்னா
விவசாயம் நல்லா பண்ணலாம். அங்கிட்டு பிளாட்டு கட்டிக்கலாம்.
ஆமா, ரொம்ப தாண்டி போயிடக்கூடாது, ஸ்ரீலங்கா இருக்கு.
ஓகே.
ஓகே.
ஆ, அங்க பாருங்க, அங்க பாருங்க. ஓகே.
சரி பாத்து.
Hare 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 Hare
டேய் டேய் டேய், லூசு பாரு.
ஓகே.
அண்ணா என்ன கண்ணு தெரியாதானே?
ஆமா சாமி.
உட்காருங்க உட்காரு உட்காரு உட்காருங்க. கண்ணு தெரியாதான்றீங்க, லூசு தட்டி விட்டு போறாங்க. இந்தா காசு வச்சுக்க.
ஆ சரி சாமி.
ஆ பார்த்து உட்காரு, பொறுமையாக உட்காரு.
ஆ சரி சாமி.
டேய் கண்ணு தெரியுமாடா உனக்கு?
சரிங்க சாமி.
ஏன்டா அந்த பொழப்பு பொழைக்கிற?
சாமி என் பொழப்பே இதான் சாமி.
பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி தான் இருக்க.
ம் அப்படியா சாமி?
உன்னால ஒரு காரியம் எனக்கு ஆகணும். வா என் கூட வா.
ரைட் சாமி, எதா இருந்தாலும் கராராக பேசியிருந்தேன்.
உனக்கு என்ன தேவை நான் செய்யறேன், வா.
கரெக்டாக வந்துடணும் சாமி.
கரெக்டாக வரும் வா.